இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோர்ஸ் வரும்.
பா, ஒன்றரை கோடி ரூபா வாட்சா?
ஆமாம், அந்த கோல்டு ஃப்ராஸ்ட் வந்து உங்களுக்கு இது வந்து மூணு கோடி ரூபா வரும்.
பா, நீங்கள் இது இப்போ நீங்கள் உங்கள் ஒரு ஒரு நிமிஷம் பேசாமாங்க, சாரி, ஓகேங்களா?
ஆமாம்.
ஒன் மினிட்டு, அதுக்கப்புறம் நீங்கள் பேசலாம், ஓகேங்களா? இப்போ நம்ம இருக்கிற ஏரியா வந்து சென்னையில் வந்து ஒரு சீக்ரெட் ஏரியாங்க. இந்த Under Ground Market சொல்லுவாங்களா, அந்த மாதிரியான ஒரு ஏரியாங்க. இங்கே வந்து விற்கிற Watch வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, வெளியே கடைகளில் விற்க மாட்டாங்க. ஒவ்வொன்றும் வந்து உங்கள்கிட்ட மட்டுமே இருக்கும். நீங்கள் ஒரு Watch இந்த கடையில் வாங்கினீங்கன்னா அது உங்கள்கிட்ட மட்டுமே இருக்கும், வேறு யார்ட்டையும் இருக்காது. இப்போ சாம்பிளுக்கு நான் இங்கே ஒரு Watch வாங்கியிருக்கேன். இந்த Watch எப்படின்னு கேட்டிங்கன்னா டபுள் சைடு. இப்போ வந்து நான் ஒயிட்டாக இருக்கா, இதை அப்படியே நம்ம திருப்பிக்கலாம். எப்படி டபுள் Watch. இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இதை விட பெரிய பெரிய ஹைலைட்டான Watch எல்லாமே இங்கே வந்து வச்சுருக்காங்க. ஸோ இடம் எங்கே இருக்குன்னு நான் சொல்ல போகிறது கிடையாது வீடியோவில். ஏன்னா வந்து கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணி வாங்கிட்டோம். ஏன்னா இது சீக்ரெட்டான ஒரு இடங்க. ஸோ கால் பண்ணி வந்து வாங்கிக்க, இல்லை ஆன்லைன் மூலிமா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். எல்லாமே வந்து மாஸ்டர் காப்பி, ஓகேங்களா? நூறு கோடி ரூபா Watch கூட இங்கே அவைலபிள் இருக்கும். ஆனால் நூறு கோடி ரூபா கிடையாதுங்க, விலை கம்மியில் வந்து கிடைக்கும். பாய் இப்போ அந்த இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம். இவர் வந்து டேஸ்ட் வித் இப்ராஹிம் அப்படின்ற ஒரு பெரிய யூடியூபர். அவர் ஒன் மினிட் வாய முடியுதுன்னா அவர் பெரிய யூடியூபர். அவர் வாய இருந்தால் நம்மளாம் பேச முடியாது. பாய், உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிங்க பாய்.
ஐயோ, ஓகே. ஸோ என்னோட பேர் வந்து இப்ராஹிம். ஸோ எல்லாருக்குமே தெரியும். ஸோ வந்து நம்ம வந்து இப்போ பிராண்டட் வாட்சஸ் எல்லாமே வந்து மாஸ்டர் பீஸ் கொண்டு வந்திருக்கோம். அதாவது ஃபர்ஸ்ட் காப்பி, செகண்ட் காப்பிலாம் இருக்குது நிறையா. ஸோ ஆமாம், இது வந்து மாஸ்டர் காப்பி, அதாவது ஃபர்ஸ்ட் காப்பிக்கும் மேலே.
அதுக்கும் மேலே இது ஃபஸ்ட்டு காப்பிக்கு மேலே, அதான் ஒரிஜினலு கீழே.
ஆமாம். ஸோ இதில் நிறையா, ஆமாம், ஒரிஜினலுக்கு கீழே.
ஓகே
ஆமாம். ஸோ இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
ஓகே,
ஸோ கிட்டத்தட்ட காப்பீஸ்னால் வச்சுலாம் என்ன நிறைய பேருக்கு இப்போ தெரிஞ்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரரூவா, மூவாயிரரூவா, ஆயிரத்தி ஐநூறுரூவா, எட்நூறுரூவா பட்ஜெட்டில் நிறைய பேர் வாங்கிட்டு இருப்பாங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
பட் நம்ம வந்து only focus on very premium customers, நம்மளுக்கு ஆல்ரெடி இருக்கிறவங்க எல்லாருமே.
சரி, ஓகே.
ஸோ வந்து உங்களுக்கு வாட்சஸ்லாம் நான் காமிக்கிறேன்.
அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், இது வந்து இந்த Watch பேரை சொல்கிறதுனால சேனலுக்கு ஆபத்து இருக்குது. ஏன்னா ஓகே, நம்ம எல்லாமே வந்து பிராண்டட் Watch காட்டுறோம். அதனால் Watch பேரை சொல்ல போகிறது கிடையாது. கவனமாக இந்த வீடியோ பாருங்கள். க்ளோஸ்அப்பில் காட்டுவாங்க, நீங்களே அந்த பேரை பார்த்துங்க. ஆனால் Watch கிளியராக சொல்லிடுவாப்பில், வாட்சோட ப்ரைஸ் சொல்லிடுவீங்களா?
சொல்லிடுவேன் சொல்லிடுவேன்
ப்ரைஸ் சொல்லிடுவாங்க. வேணுன்ற எந்த Watch வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து தலைவர்கிட்ட கொடுத்து வாங்க. பேரை மட்டும் சொல்ல மாட்டேன், தயவு செஞ்சு மன்னிச்சுங்க. போகலாமா பாய்? ஓகே, ஒன்று வேணால் காட்டுங்க பார்ப்போம்.
போகலாம் கண்டிப்பாக. ஸோ இப்போ உங்களுக்கு ஸ்பெஷல் Watch இப்போ தான் வந்துச்சு இது. ஸோ அதனால் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ இது வந்து டேட்டோனா, ஓகேவா? ஸோ நான் பிராண்ட் சொல்லலை, மாடல் மட்டும் சொல்கிறேன், ஓகேவா?
ஓகே. பா, என்னங்க?
ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டி, ரெயின்போ ஸ்டோன்ஸ் வச்சு ஹையஸ்ட் குவாலிட்டி.
ஓகே,
இவ்வளோ குவாலிட்டியில் யாருமே இதுவரை சேல் பண்ணது கிடையாது.
ம்
ஹையஸ்ட் குவாலிட்டியில் வருது உங்களுக்கு. இதோட காஸ்ட் வந்து டுவெண்ட்டி டூ தௌசண்ட் வரும்.
சூர்யா ஒரு படத்தில் இருந்த கேரக்டர் கூட பண்ணியிருப்பாப்புல அந்த Watch.
ஆமாம். So அது அந்த Watch தான், இது எல்லாமே அந்த Watch தான்.
பா,
பட் ஆனால் ரொம்ப யூனிக்கான மாடல்ஸ் வந்து நம்மக்கிட்ட மட்டும் தான் இருக்குது. நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ வந்து ரொம்ப யூனிக்கான மாடல்.
ஏ என்ன சுற்றுது அது?
ஆமாம். ஸோ அது வந்து இந்த மாடல் வந்து G M T master two, highest quality, eighteen K solid gold பேட்சிங்கோடு வரும் பேக்கில்.
okay, ம்
ஸோ ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும், கையில் போடுறதுக்கு ரொம்ப யூனிக்காக இருக்கும். அண்ட் நீங்கள் இந்த மாடல்ஸ்லாம் பாருங்கள், இதெல்லாம் சூப்பராக இருக்கும்.
சூப்பர்.
ஸோ இதெல்லாம் ஹையஸ்ட் குவாலிட்டி, ஓகேவா? எல்லாமே ஜிஎம்டி மாஸ்டர் டூ இருக்குது. அண்ட் வந்து டேட் ஜஸ்ட் இருக்குது. இதெல்லாம் ரொம்ப சிம்பிளாக இருக்கும் கையில் போடுறதுக்கு. ரொம்ப பிளிங் பிளிங்காக இல்லாமல் நல்லா சூப்பராக இருக்கும். அண்ட் இது பாருங்கள், இது வந்து ரெட் இருக்குது. நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள். ஸோ எவ்வளோ அழகாக, எவ்வளோ பியூட்டிஃபுல்லான டெய்லு, தக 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 தகன்னு மின்னும். ஓகேவா? அந்த அளவுக்கு குவாலிட்டி, ஹையஸ்ட் குவாலிட்டி பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ நம்மக்கிட்ட மட்டும்தான் இவ்வளோ குவாலிட்டி வந்து இருக்குது. ஓகேவா? ஸோ ஹையஸ்ட் குவாலிட்டி மட்டும் தான் டீல் பண்ணுறோம். அண்ட் இது பாருங்கள், இந்த ஸ்டோன்ஸ் வச்சு பாருங்கள். இந்த மாடல்லாம் யார்கிட்டையும் இல்லை. ஸோ
ஃபுல்லாக ஸ்டோனா பாய்?
ஆமாம், ரொம்ப ரொம்ப ப்ரீமியம், ரொம்ப ப்ரீமியம்.
டைமண்டு. இந்த வாட்சோட ஒரிஜினல் ப்ரைஸ் என்ன ரேட் இருக்கும் பாய்?
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் வாங்கும் போது உங்களுக்கு பத்து லட்ச ரூபாயிலிருந்து தொண்ணூத்தஞ்சு லட்ச ரூபா, ஒரு கோடி ரூபா வரை இருக்குது.
டங்குவார் அந்த போயிடும் வாங்கலாம்.
ஆமாம், ஒரு கோடி ரூபா வரை இருக்குது. பட் ஹையஸ்ட் குவாலிட்டி சி இப்போ நம்மள்ட்ட கிரேஸ் உள்ள பீப்புள்ஸ் வாங்குறாங்க.
சரி,
வாங்குற க- என்ன என்னோட கஸ்டமர்ஸ்லாம் மல்டி மில்லியனர்ஸும் இருக்காங்க.
இருக்காங்க. ஆனால் அவங்க அவங்க கிட்ட வெளியே தெரியாது, வச்சுருக்காங்க.
ஆமாம், ஸோ இதெல்லாம் வாங்கி ஆல்ரெடி அவங்க ஒரிஜினலாக வச்சிருக்காங்க.
ரைட்டு
ஒரிஜினல் பிராண்டடு பிராண்டட் வாட்சும் வச்சிருக்காங்க. பட் எல்லாமே அவங்களுக்கு ஒரிஜினலாகவே பத்து மாடல் இருக்கும். ஒரு Watch எடுத்தா அவங்க வந்து அதுலேயே ஒரிஜினல் வச்சிருக்காங்க.
ரைட்டு ரைட்டு.
பட் நம்மக்கிட்ட வந்து ஹையஸ்ட் குவாலிட்டி ஒரு பீஸ் ரொம்ப கிரேஸ் அவங்களுக்கு. அது மேலே டக்குன்னு ஒன்று ஒன்று வாங்கிட்டு போய் நான் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஸ்பயர் பண்ணி வாங்கிட்டு போகிறாங்க.
அவங்க வாங்கிட்டு போய். சரி, ஓகே.
ஓகேவா? ஸோ அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஸோ வந்து இதெல்லாம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் என்ன பிராண்ட் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
ரொம்ப ப்ரீமியமான ஹையஸ்ட் குவாலிட்டி பிராண்டில் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம்.
வேறு லெவல்.
ஸ்ட்ராப் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி சூப்பரான ஃபைபர் ஸ்ட்ராப் இருக்குது, லெதர் ஸ்ட்ராப்பில் இருக்குது.
ம்
ப்ரீமியமான highest quality premium watches, automatic watch இருக்குது.
இந்த இந்த வாட்சில் கலர்லாம் போயிருங்களா எப்படிங்க?
கலர் ஃபேடிங் போ இந்த கலர் ஃபேடிங் வராது.
போகாது, வராது.
ஸோ வந்து நம்ம கொடுக்குறது வந்து கம்ப்ளீட்டாக வந்து அஞ்சு வருஷம் கலர் கிரேடு வாரண்டி ஒன்று கொடுக்குறோம்.
கலர் ஓகே ஓகே,
ஐஜிபி கோட்டிங்னு சொல்லிட்டு ஒரு கோட்டிங் இந்த இந்த குவாலிட்டி எடுக்கும்போது அது வந்துடும்.
சரி, ஓகே.
ஓகேவா? ஸோ இந்த பாருங்கள். ஸோ நிறைய பேர்கிட்ட இந்த வாட்சஸ்ஸு லோக்கல்லனா நீங்கள் பார்க்கவே முடியாது. இந்த ஃப்ராஸ்டட், கோல்டு ஃப்ராஸ்டடு.
வா, அந்த பின்னாடி பட்டியலில் ஒரு பேர் இருக்கும், அதையும் காமிச்சுங்கண்ணே.
ஆமாம் ஆமாம். ஸோ பாருங்கள். ஆமாம், இது வந்து ரொம்ப ஃபேமஸான பிராண்டு, எல்லாருக்குமே தெரியும்.
ம்
ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும்.
இது எதனால் ஃபேமஸ்ன்னு கொஞ்சம் சொல்ல முடியும்? அந்த கதையை சொல்ல முடியுமா?
ஃபேமஸான பிராண்ட் இது வந்து ரொம்ப டாப் லக்ஸரி பிராண்ட் இது.
Luxury brand.
So ரொம்ப நம்ம இந்தியாவில் ஃபேமஸ் ஆனதுக்கு ரீசன் வந்து நம்ம அம்பானி மேரேஜில், ஆமாம், ஒரு ரொம்ப ஃப்ரீயாக கொடுத்தாங்க.
கல்யாணத்தில் வந்து எல்லாத்துக்கும் இந்த Watch கிஃப்டாக கொடுத்தாரு.
ஆமாம், ஆக்டர் ஒரு சில நாலு ஆக்டர்ஸ்க்கு ஃப்ரீ.
ஆ, அதோட ரேட்டு என்ன என்னவா இருந்துச்சு அது ரேட்டு?
அதோட ரேட்டு வந்து அது அந்த Watch வந்து இந்த ஊருக்கு.
ஆ சரி, ஒரே பிராண்டு.
ஸோ இதுதான் அந்த Watch, பட் ஒரே பிராண்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோர்ஸ் வரும்.
பா, ஒன்றரை கோடி ரூபா வாட்சா?
ஆமாம், அந்த கோல்டு ஃப்ராஸ்ட் வந்து உங்களுக்கு இது வந்து மூணு கோடி ரூபா வரும்.
பா, நீங்கள் இது இப்போ நீங்கள் நீங்கள் விற்கிற ப்ரைஸு
ஆமாம், நம்ம இது கொடுக்குற ப்ரைஸு உங்களுக்கு டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் கொடுக்குறோம்.
Twenty three. ஆ
Twenty three thousand. So நல்ல குவாலிட்டி, ஹையஸ்ட் குவாலிட்டியில் கொடுத்துட்ருக்கோம்.
சூப்பர். இன்னும் நிறைய இது
ஸோ நிறையா இருக்குது, நிறையா வாட்சஸ் இருக்குது. Black edition இருக்குது.
Black edition அதே Watch இல்லையா?
ஆமாம், அதே வாட்ச்லேயே Black edition இருக்குது.
இல்லை, ஓகே.
ரேடோ அதெல்லாம் இருக்குங்களா?
ரேடோஸ் இது ஃபுல்லாக வந்து ரேடோஸ்.
Rado Rado watch.
Okay, so இதெல்லாம் வந்து கடா மாடல்.
ம், இந்த மாதிரி இருக்குது.
ஆமாம், இதெல்லாம் வந்து கையில் வந்து கோல்டு போடவே தேவையில்லை, அந்த அளவுக்கு மினு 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 மினுன்னு இருக்கும்.
செராமிக் மாடல் வச்சுருக்கீங்க.
அஞ்சு வருஷம் வாரண்டி இந்த கடா மாடல் வந்து.
ம் ம்
ஸோ அஞ்சு வருஷம் வாரண்டி தரேன், பயங்கரமாக இருக்கும். ஆமாம், அஞ்சு வருஷம் வாரண்டி, கருக்காது கொள்ளாது, எதுவுமே பண்ணாது.
ஓகே, சரி.
ஆமாம், உங்களுக்கு பெரிய பெரிய பிராண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. ஆமாம், எல்லாமே இருக்குது.
இது என்ன பிராண்டுங்க?
ஆமாம், இதெல்லாம் வந்து எல்எம். ஸோ இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
எல்லாம்
நான் ஷார்ட் ஃபார்மாக சொல்கிறேன், ரொம்ப தரமாக இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே
இதோட பிராண்ட் எல்லாருக்குமே இது எல்லாருக்குமே தெரியும்.
சூப்பர்.
வாங்க போனால் இன்றைக்கி உங்களுக்கு பதினஞ்சு லட்ச ரூபா வருது.
ம்
பட் நம்மக்கிட்ட வெறும் பதினெட்டு ரூபா தான் வரும்.
ம் ம் பதினெட்டாயிரரூவா. சரி, ஓகே ஓகே.
பதினெட்டாயிரரூவா. ஓகே, அண்ட் நிறையா இருக்குது.
வேறு வேறு வேறு
இதெல்லாம் வந்து எல்லாருக்குமே தெரியும். பிபி.
பிபி.
ஸோ பிபின்றது ரொம்ப ஃபேமஸான மாடல் இது. பிபி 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 கியூபிட்டஸ்ஸு இப்போ ரீசெண்டாக லேட்டஸ்ட்டு மாடல் இது.
ம் ம்
ரெண்டு மெஸ்ஸி வந்து வச்சுருந்தாரு.
சரி, ஓகே.
ஆமாம், ஸோ இது எல்லாமே பிபி தான். லெதர் ஸ்ட்ராப் இருக்குது, உள்ள மெக்கானிசம் எல்லாமே தெரியும், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம்
ஸோ வந்து டிஹெச் இருக்குது நம்மக்கிட்ட, ஹையஸ்ட் குவாலிட்டி.
ம்
ஆமாம், சஃபயர் கிளாஸோட ஹையஸ்ட் குவாலிட்டி டிஹெச் இருக்குது. ஸோ ஹா ஹியூப்ளோ உங்கள் எல்லாருக்குமே தெரியும்.
டியூப்லைட்டா? ஓகே.
ஆமாம், ஸோ பயங்கரமான குவாலிட்டியில் நிறைய மாடல்ஸ் இருக்குது நம்மள்கிட்ட.
ம் ஓகே. உங்களோட ஸ்டார்டிங் ரேட்டு என்ன ரேட்லேருந்து தொடங்குது?
ஆமாம், ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் ஒரு செவன் தௌசண்ட்லேருந்து up to four point five lakhs வரையும் இருக்குது.
தொடங்குது நாலரை லட்ச ரூபாய்க்கு வச்சு வச்சுருக்கீங்க இப்போ.
நாலரை லட்ச ரூபாய்க்கு Watch இருக்குது. ஸோ அதெல்லாம் ப்ரீமியம் பேசிஸ், ஆர்டர் பேசிஸில் எடுத்து கொடுக்குறேன்.
ஓகே,
ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வரையும் இருக்குது நம்மக்கிட்ட.
சரி. இப்போ இவ்வளோ Watch காமிச்சிருக்கீங்களா, one of the best special watch ஏதாச்சும் வச்சுருக்கீங்களா?
பெஸ்ட்டு ஸ்பெஷல் Watch நம்மள்கிட்ட இப்போ தான் வந்திருக்கு.
உங்கள் கடையில் இவ்வளோ Watch நீங்கள் காமிச்சிருக்கீங்களா, one of the special Watch நீங்கள் இதை எடுத்து வச்சுருக்கீங்க.
எஸ், Special Watch.
Okay.
So எல்லாருக்குமே தெரியும் எஃப்எம்.
ம் எழுதியிருக்கு. ம்
ஆமாம், ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி உங்களுக்கு ப்ரீமியமான ஸோ லெதரில் வந்து ஃபுல் லெதரில் வந்து உங்களுக்கு
ஓ, லெதர் சர்டிஃபிகேட்டா? ம் சர்டிஃபிகேட்டு.
ஒரு சர்டிஃபிகேட் வந்துடும்.
ஓகே.
ஓகேவா? சர்டி சர்டிஃபிகேட் ஆஃப் ஒரிஜின்.
ஆ ஓகே
ஸோ எல்லா சர்டிஃபிகேட்டும் இது கூட வந்து ஃபுல்லாக லெதர்லேயே வந்துடுது.
ஓகே. வாட்சை காட்டுங்க.
ஓகேவா?
அந்த வாட்சை பார்க்க ஆர்வத்துடன் இருக்கிறோம்.
ஆமாம், ஸோ வந்து பாக்ஸ் பாருங்கள், எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரிஜினல் Watch.
ஒரு வாட்சுக்கு இவ்வளோ பெரிய பாக்ஸா?
ஒரு வாட்சுக்கு இவ்வளோ பெரிய பாக்ஸு.
ஓகே.
ஸோ ரொம்ப ப்ரீமியம் பாக்ஸ். இந்த ஜாமான் யார்கிட்டையுமே கிடையாது.
ம் சூப்பர்.
ஒன்லி நம்மக்கிட்ட மட்டும்தான். ப்ரீ புக் பண்ணிங்கன்னா உடனே உடனே நம்மளுக்கு மாடல்ஸ் வந்துடும். வாட்ஸ்அப்புக்கு அவங்க மெசேஜ் பண்ணாங்கன்னா நாங்கள் வந்து டீட்டெயில்ஸு எங்களோட ஃபைல்ஸ்லாம் நாங்கள் ஷேர் பண்ணுவோம்.
ஓகே, சரிங்க.
நீங்கள் அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி என்னென்ன வாட்சஸ் இருக்கோ ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணலாம்.
சரி, ஓகே. ஓப்பன் பண்ணு.
ஓகே, ஸோ இப்போ நம்ம எஃப்எம்மில் வந்து ஒரு சூப்பரான Watch உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஆமாம்,
அப்பா, என்னங்க டைமண்ட் Watch மாதிரி இருக்குது.
எஸ், நான் அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன்.
சூப்பராக இருக்கே.
இப்போ உங்களுக்கு நான் காமிக்க போகிற Watch ரொம்ப ப்ரீமியம் Watch, ரொம்ப ஹை குவாலிட்டி, ரொம்ப ப்ரீமியமான Watch.
இங்கே பாருங்க.
ஸோ அதோட ஃபுல் டைமண்ட்ஸு பயங்கரமாக இருக்கும்.
ம்
ஹையஸ்ட் குவாலிட்டி ஆட்டோமேட்டிக் Watch இது.
ஓகே.
ஸோ லெதர் ஸ்ட்ராப் வந்துடுது உங்களுக்கு. ரொம்ப ப்ரீமியமான ஸ்ட்ராப்.
நீங்கள் கையில் கட்டியிருக்க Watch பாய்?
இப்போ நான் கையில் கட்டிருக்கிறதும் சேம் சிமிலர் Watch தான், எஃப்எம் தான்.
சேம் கம்பெனி தானா? ஓகே ஓகே ஓகே
ஆமாம், எஃப்எம் தான். ஸோ இது வந்து ஒரு மாதிரி அஹ், கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஸ்டோன்ஸ் இருக்கும்.
ஓகே இது வேறு மாதிரி
இது வந்து கொஞ்சம் உள்ளேயும் ஸ்டோன்ஸ் இருக்குது. இது உள்ள ஸ்டோன்ஸ் இருக்காது, இது உள்ளேயும் ஸ்டோன்ஸ் இருக்குது.
உள்ளே ஃபுல்லாகவே ஸ்டோன் இதுல.
ஃபுல் ஸ்டோன்ஸ் இது.
ஓகே, சர்டிஃபிகேட்டோட வருது, இந்த பாக்ஸோட வருது.
ஆமாம், சர்டிஃபிகேட்டு எல்லா பாக்ஸோட, ஒரிஜினல் பாக்ஸோட.
ம்
அண்ட் லாக் பாருங்கள், இந்த lock premium lock. So original Franck முல்லரோட lock, எஃப்எம்மோட lock இது.
ஓகே.
ஸோ பேக் சைடு பாருங்கள்.
இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் என்னவா இருக்கும்?
ஸோ இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து பதினஞ்சு லட்ச ரூபா வரும்.
பதினஞ்சு லேக்ஸ், ஃபிஃப்டீன் லேக்ஸ் வரும்.
ஃபிஃப்டீன், ஆமாம், ஃபிஃப்டீன் லேக்ஸ் வரும்.
சரி, okay.
So fifteen lakhs F M automatic, same to same one is to one quality Swiss movement, ஓகேவா? ஸோ ஸ்விஸ் மூமெண்ட் உள்ளது ஒரிஜினல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்ச ரூபா, பதினேழு லட்ச ரூபா வருது. பட் நம்ம கிட்ட ஜஸ்ட் தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்க்கு கொடுக்குறோம். தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்க்கு நம்ம வந்து யாரும் ப்ரைஸ் ரிவீல் பண்ண மாட்டாங்க ஃபர்ஸ்ட்டு.
கரெக்டாக ஓப்பனாக ப்ரைஸ் சொல்கிறேன்.
நான் தேவையில்லை, நம்மளோட ப்ரைஸுக்கும் சரி, நம்மளுடைய ஐட்டம் யாருனாலையும் கொடுக்க முடியாது, பண்ண மாட்டாங்க.
அதனால் ஓப்பனாக நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமாம். ஸோ நீங்கள் நீங்கள் பார்க்குறது நான் வெளியே இது கிடச்சிரும், நிறைய பேர் கமெண்ட்ஸ் எனக்கும் பண்ணுறாங்க.
கிடைக்காது, நீங்கள் தேடி பாருங்கள்.
ஆமாம், வெளியே கிடச்சிரும், இது ஆயிரம் ரூபா தான், இந்த Watch வந்து நான் வந்து வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கிடுவேன், நான் சைனாவில் வந்து வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கிடுவேன். ஸோ what ever, நீங்கள் நாங்கள் இங்கே கொண்டு வரதுக்கு எவ்வளோ ஸ்ட்ரகிள் இருக்குது, இதுக்கப்புறம் எல்லாமே எங்களுக்கு தெரியும். ஸோ நாங்கள் பெஸ்ட் ப்ரைஸ் கொடுக்குறோம் அண்ட் பெஸ்ட் குவாலிட்டியில் கொடுக்குறோம். ஸோ இதுலேயே நிறைய குவாலிட்டி வருது, ஓகேவா? ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப ஹையஸ்ட் குவாலிட்டியில் நாங்கள் கொடுக்குறோம். இவ்வளோ அக்யூரேட்டாக, இவ்வளோ பயங்கரமாக, ஓகேவா? ஸோ இது ஒரு ஒரிஜினல் பாக்ஸ் கொடுத்து ஒரு லெதரில் வந்து உங்களுக்கு சர்டிஃபிகேட் வந்துடுது, எல்லாமே நாங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணி உங்களுக்கு தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் கொடுக்குறோம். எங்களோட குவாலிட்டி வேற. நீங்கள் மற்ற வீடியோஸ் யூடியூபர்ஸ் மற்ற வீடியோ போடுறாங்களா, அவங்க வந்து ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரத்து கொடுக்குறாங்கன்னா அது வேற. ஸோ ரெண்டுமே வந்து கம்பேர் பண்ண முடியாத அளவுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது. மூவ்மெண்ட் டிஃப்ரென்ஸ் இருக்குது, அதோட லைஃப் டிஃப்ரென்ஸ் நிறையா வரும், மெட்டீரியலி டிஃப்ரென்ஸ் நிறையாவே நீங்கள் பார்க்கலாம். ஸோ அதனால எல்லாமே வாரண்டியோட வந்துடும், don't worry.
சரி சரி சரி. இப்போ இந்த Watch இல்லாமல் சிலருங்க வேறு ஒரு Watch பிடிக்கும், அந்த Watch எனக்கு வேணும் உங்கள்ட்ட சொன்னால் கூட வாங்கி கொடுப்பீங்களா?
ம் ஆமாம், கிட்டத்தட்ட எங்ககிட்ட வந்து தேர்ட்டி ப்ளஸ் பிராண்ட்ஸ் இருக்குது.
சரிங்க.
முப்பது ப்ளஸ் டாப் பிராண்ட்ஸ், அதாவது மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் மட்டும்தான் கட்ட முடியும் அப்படின்ற ஒரு முப்பது ப்ளஸ் பிராண்டும் நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது.
ஓகே
ஸோ அதெல்லாம் வந்து நான் டிரைவில் போட்டு வச்சுருக்கேன், ஓகேவா? ஸோ இங்கேயே நிறைய இஷ்யூஸ் இருக்குது.
ஓகே.
ஸோ வந்து நிறைய டிரைவில் போட்டு வச்சுருக்கேன்.
ஸோ அந்த நம்பருக்கு ஹாயின் மெசேஜ் அதை அமுச்சு வச்சுருங்க.
ஆ எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணீங்கன்னா எங்களோட வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் நாங்கள் அனுப்புவோம். நீங்கள் அதை பார்த்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரஸ்டபுளாக நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். நேரில் வர முடிஞ்சால் டேரெக்டாக வாங்க. ஸோ வர முடியாதவங்க டேரெக்டாக அவங்க வந்து ஆன்லைனில் நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் வீட்டுக்கு வந்து பார்சல் அனுப்பிடுவோம்.
ஓகே, ஆன்லைனில் கூட வாங்கிக்கலாம். ஓகே. இந்த ஷாப் வந்து ப்ராட்வேல தான் இருக்குது, ஆனால் எங்கே இருக்குன்னு சொல்ல முடியாதுங்க. தயவு செஞ்சு அந்த கான்டாக்ட் நம்பருக்கு ஹாய்ன்னு மெசேஜ் போட்டு நீங்கள் லொக்கேஷன் வாங்கிட்டு டைரெக்டாக வந்து பார்க்குறதா பார்க்கலாம்.
எஸ், சென்னை.
இல்லை அப்படின்னா ஆன்லைன் மூலிமா நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
எஸ்,
ஸோ இந்த வீடியோவை வாட்ச் பிரியர்களுக்கு தயவு செஞ்சு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இது இல்லாமல் இவர் சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள். டேஸ்ட் வித் இப்ராஹிம்ன்ற பேரில் வந்து ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்லாம் டெய்லி போடுறாப்புல.
இன்ஸ்டாகிராமில் இருக்குது.
புது புது அப்டேட் பார்க்கணுன்னா அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கீழே லிங்க் கொடுக்குறோம். ஓகேங்களா? இது வந்து சீக்ரெட்டான கடை. தயவு செஞ்சு மற்ற எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணலாம். வாட்ச் பிரியர்களுக்கு மட்டும் ஷேர் பண்ணாலே போதும். ஓகே பாய், சொன்னபடி கொடுத்துருங்க.
Thank you thank you thank you bye.
பாய். ஓகேங்களா? Okay bye.